கிருஷ்ணர் நம்முடன் இருக்கிறார். சேதோ தர்ப்பண மார்ஜனம் பவ மகா தாவாக்னி நிர்வாபணம். கண்ணாடி போன்ற நமது இதயத்தில் படிந்துள்ள களங்கங்கள் அனைத்தும் நாம உச்சாடனத்தினால் தூய்மையடைகிறது. அதன் பிறகு எவ்வித பௌதிக துன்பங்களும் இருக்காது. ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை அபராதங்கள் இல்லாமல் உச்சரிக்கும்போது நீங்கள் பௌதிக துன்பங்களிலிருந்து உடனடியாக விடுபடுகிறீர். இதை நீங்களே சோதித்து பார்க்கலாம். நீங்கள் நாம உச்சாடனத்தில் எந்த அளவு முன்னேறி இருக்கிறீர்கள் என்பதை பௌதிக கவலையிலிருந்து எந்த அளவிற்கு விடுபட்டு இருக்கிறீர்கள் என்பதை வைத்து புரிந்து கொள்ளலாம். நாக்கிற்கு சரியான பயிற்சியை கொடுத்து பகவானுடைய அன்பு தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். அதுவே மிகச்சிறந்த நிலை. நீங்கள் எளிதான முறையில் நாமத்தை உச்சரித்து கிருஷ்ண பிரசாதம் எடுத்துக்கொள்ளுங்கள். இது கடினமான காரியமா? சைதன்ய மகாபிரபு கூறுகிறார், ஏதாதிருசி தவ கிருபா பகவன் மமாபி. பகவானே, இங்கு நீங்கள் கருணையுடன் திருநாமமாக வந்துள்ளீர். இதை நாம் ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணர் நம்முடன் இருக்கிறார். இல்லாவிடில் அவர் நம்மை விட்டு வெகு தொலைவிற்குச் சென்று விடுகிறார். திருநாமத்தை உச்சரித்து நாக்கை அவரது தொண்டில் ஈடுபடுத்தும்போது கிருஷ்ணர் சுலபமாக நம்முடன் இருக்கிறார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தினமும் சொல்வீர், ஆனந்தம் அடைவீர்.